இந்த பாலியல் வன்புணர்வு குறித்து ஸ்டாலின் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு பார்த்தீங்களா? பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது தானே. என்ன சார் அவரை பற்றி அவரே எப்படி போட்டிருக்காரு? அந்த பெண் அந்த நேரத்தில் அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ்ன்ற தகவல் வெளியில் வருது. எப்படிடா நீங்கள் சொல்லுவீங்க வெளியில்? இதை ஒரு காவல் ஆய்வாளருடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்க சாத்தியம் இல்லை. நீங்கள் சாதாரணமாக பிரியாணி விற்கிறவன் சொல்கிறீங்க. சாதாரணமாக பிரியாணி விற்கிறவன் கேம்பஸ்குள்ளே போயிட முடியுமா? நைட் நேரத்தில் அந்த இடத்துல அந்த பொம்பளை பிள்ளையை அடித்து தரதன இழுத்துட்டு போகிறதெல்லாம் சாதாரணமாக நடக்க முடியுமா? அவன் ஒரே ஆளாக வந்திருக்கான் நடந்துனாக்கா பிள்ளைய ஒரு பொம்பளை பிள்ளையை அடித்து கட்டாயப்படுத்தி பாலியல் வன்புணர்வு பண்ணி தூக்கிட்டு போயிட முடியுமா? தூக்கிட்டு போயிருக்க முடியுமா? ஒரு சிசிடிவி ரெண்டு சிசிடிவினா பரவாயில்ல, அங்கே இருக்க ஒட்டுமொத்த சிசிடிவி வேலை செய்யலைனாக்கா இது எவ்வளோ திட்டமிட்டு வெல் பிளான்டாக யாருக்காக ஏற்றப்பட்ட ஒரு அஜெண்டா. உதயநிதி கூடயும் மாசு கூடயும் இருந்ததாகலாம் நம்ம செய்தி பார்க்கிறோம். ரெண்டு பேரும் இது குறித்து நீ வாய் திறந்தாங்க. 5 இடத்துல திமுகவுடைய சாதனை பொதுக்குழு கூட்டம், பாதிக்கப்பட்ட பெண்களாக கூப்பிட்டு வந்து பேச வச்சிங்களா? இதாண்டா எங்கள் சாதனைன்னு. உதயநிதி அவர்கள் வீரவசனம் பேசுனீங்களே, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டீங்களே, இப்போ சொல்லுங்கள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணா இது ரொம்ப புதுசாக இருக்குண்ணே, அண்ணா இது ரொம்ப புதுசாக இருக்குது, இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி லிஸ்ட்லேயே பார்த்ததுன்ற மாதிரி சாட்டையில் அடிச்சுக்க போகிறேன்றாரா இல்லை சாட்டையை வச்சு அடிச்சுக்க போகிறாரா? ஆனால் உங்கள் கையில் வந்து மோடி இருக்கிறார், மத்திய அரசு இருக்குது, உங்கள் கையில் வந்து எல்லா அதிகார பலமும் உங்ககிட்ட இருக்கணும் பொழுது அந்த அதிகாரம் வைத்து சரியான முறையில் திமுகவுக்கு செக் வைக்கணும். ஆனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்குனாக்கா, பெண் பிள்ளைக்கு ஏற்பட்ட அவலம் இருக்குல்ல, இதை குறித்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கணும். இதுதான் அறிவு சார்ந்த விஷயம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி ஒரு வன்புணர்வுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. தொடர்ந்து 2 நாளாக பேசும் பொருளாக இருக்குது. இன்றைக்கி எதிர்கட்சியிலையும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க. பாஜகவினரும் ஒரு பக்கம் பண்ணுறாங்க. இதை வச்சு ஒரு அரசியலாக்கப்படுது அப்படிங்கிற ஒரு வாதமும் திமுக தரப்பில் வைக்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க? அது முதல்ல என்ன சம்பவம்? இது வந்து அரசியலாக்கப்படுதா?
இதுக்கு பொத்திக்கிட்டு இருக்கணுன்றாங்களா இல்லை வெக்கமாக இருக்காதான்னு கேட்குறேன். எனக்கு இதில் ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக ஊடகவியலாக இருக்கீங்க? நம்ம 15 வருஷமாக நான் பொது வாழ்க்கையில் இருக்கிற அரசியலில் இது போன்ற வழக்கு நம்ம இது வரைக்கும் எத்தனை ஆயிரம் வழக்கு பார்த்துருக்குறோம். அப்போது இதற்கு இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் தீர்வு எட்டப்படவே இல்லை. காலேஜ் குள்ளன்றது கேம்பஸ் குள்ளன்றது மட்டும்தான் இடம் மாறி இருக்கே தவிர எல்லா இடத்துலையும் பெண்கள் மீதான அத்துமீறல் தொடர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக ஒரு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் வீட்டு பெண்களுக்கோ அவங்க வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கோ இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக எங்கேயாவது ஒரு வரலாறு பார்த்தீங்க? இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
நானும் பார்த்ததில்லை. அப்போது ஒரு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் மீது அவங்க வீட்டில் உள்ள பொம்பளை மேலே கை வச்சா அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க, நம்ம அடிப்பாங்கன்ற ஒரு பயம் இருக்குது.
பொதுமக்கள் பாமர மக்கள் மீது கை வச்சாக்கா நம்மளை ஆதரிப்பாங்கன்ற ஒரு மனநிலை இருக்குது எப்படின்னு கேட்குறேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு விஷயத்தை வக்கரமாக பேசுவதற்கு சின்னவரே துணை நிற்கிறான்னு அந்த ஆளே சொல்கிறான். இதை பார்த்த மக்களுக்கும் திமுக காரனுக்கு என்ன தோணும்? ஒரு கட்சியை சார்ந்து இருந்துட்டா நம்ம என்ன வேணாலும் இங்கே செய்யலாம் அப்படின்ற மனப்போக்கை ஊக்குவித்ததுடைய விளைவு இன்னைக்கு ஒரு கல்லூரிக்குள்ளே போயிட்டு அடித்து துன்புறுத்தி வீடியோ எடுத்து அவன் வந்து இன்னொரு நபரு கூட பாலியல் வன்புணர்வு, இன்னொரு நபரோட பாலியல் தொடர்பு வச்சுக்கணும்னு கட்டாயப்படுத்தி அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி மிரட்டுறான். இன்னொருத்தன் ஆடிக்காரில் வந்து நின்று வெயிட் பண்ணுறான் அப்படின்னாக்கா அப்போது இது கிட்டத்தட்ட எவ்வளவு நாளாக தொடர்கதையாக நடந்து கொண்டு இருக்க முடியும்?
இல்லை, ஞானசேகருங்கிற ஒருவர் தானே கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் தானே அங்கே பேசுகிற, அவர் தான் இந்த சம்பவத்தை ஈடுபட்ட மாதிரி வருது. நீங்கள் கூடுதலாக சில விஷயங்கள் சொல்கிறீங்களே.
நான் கேட்குறேன் சார், ஒரு சின்ன நாய்க்குட்டி அடித்தா கூட திருப்பி குலைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது கடிக்குதோ இல்லையோ குலைக்கும். ஒரே ஒரு ஆள் தன் தோழியோடு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தோழியை வன்புணர்வு செய்யும் போது அவன் இந்த இடத்துல அவனை திருப்பி தாக்கியிருக்கணும், இல்லை வந்து ஓடி போய் ஒரு 10 நபரை கூப்பிட்டு வந்திருக்கணும்ல. அது எதுவுமே செய்ய முடியாமல் நம்ம கடந்து போகிறான்னா அப்போ போனது ஒரு நபரா? இவனே வந்து அடித்து இவனே பாலியல் வன்புணர்வு செஞ்சு இவனே வீடியோ எடுத்து இவனே இன்னொரு நபருக்கு வர வைக்கக்கூடிய எல்லா வேலையும் ஒருத்தனே செஞ்சிருக்க முடியுமா அந்த கேம்பஸ்குள்ளே, காலேஜ் கேம்பஸ்குள்ளே ஒரு கேள்வி இருக்குல்ல,
ம். ம். கேம்பஸ்குள்ளேயே போக முடியாதுல்ல.
அதுதான் கேள்வி. நீங்கள் எந்த நேரம் வேணாலும் கேம்பஸ்குள்ளே போகணும்னாக்கா அப்போ ரெகுலராக வந்து போகிற நபராக இருக்கணும், அவனுக்கு பலத்த சிபாரிசு இருக்கணும், அவனுக்கு மிகப்பெரிய ஆள்பணம் இருக்கணும், இது எல்லாம் தெரிஞ்ச செக்யூரிட்டி அங்கே இருக்கணும். இது ரெகுலராக வந்துட்டு போகிறான், பல காலமாக வந்துட்டு போகிறான்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்றதுனால தான் சிசிடிவி எல்லா சிசிடிவியும் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு சிசிடிவி 2 சிசிடிவினா பரவாயில்ல, அங்கே இருக்க ஒட்டுமொத்த சிசிடிவி வேலை செய்யலைனாக்கா இது எவ்வளோ திட்டமிட்டு வெல் பிளான்டாக யாருக்காக ஏற்றப்பட்ட ஒரு அஜெண்டான்னு ஒன்று இருக்குல்ல.
இல்லை, இது இப்படி வேற பார்க்கணும். திட்டமிட்டு அப்படி அந்த திட்டமிட்டு செஞ்சாங்க, அந்த கோணத்தில் இதை பார்க்க வேண்டியது இருக்கா?
திட்டமிட்டு தான் அவனை கைது பண்ணிருக்காங்க.
ம்.
20 வீடியோ இது போல் அவன் மொபைலில் இருக்குன்னு ஒரு செய்தியை பார்த்தோம்.
ம்.
அப்போ வெறும் 20 தான் இருக்கா, இல்லை பொள்ளாச்சி வழக்கு போல் வந்து பெரிய ஹார்ட் டிஸ்க் வச்சுருக்கிறானா? எத்தனை நபர்களை மிரட்டி இவன் இந்த மாதிரி கொண்டு போயிருக்கிறான். இவன் திமுக நபர் தான்ற செய்தி வந்து ஊடகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அண்ணாமலை ஒரு பக்கம் போடுறாரு, நியூஸ் ஜேல ஒரு முறை பக்கம் போடுறாங்க, உதயநிதி கூடையும் மாசு கூடையும் இருந்ததாகலாம் நம்ம செய்தி பார்க்கிறோம். 2 பேரும் இது குறித்து நீ வாய் திறந்தாங்க.
இல்லை, புகைப்படங்கள் பலருமே எடுப்பாங்க. அதையெல்லாம் வச்சு இது அரசியலாக இது திமுக பின்னணியில் இருக்கிறாங்கன்னு பார்க்கணுமா?
அரசியல் கட்சி மேடைகளில், அரசியல் கட்சி மேடைகளில் நிகழ்ச்சியில் அவர் இருக்கிறாரு, கலந்துக்கிட்டு இருக்கிறாருன்ற பல ஃபோட்டோஸ் இருக்குது.
ம்.
நீங்கள் அவன் திமுக காரனா இல்லையான்றதை தாண்டி எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இந்த செய்தி இவ்வளோ பூதாகரமாக போயிட்டுருக்கு. நேற்று மாதம் என்ன பண்ணார் உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாடு மக்களுக்கு தெரியுமா? நான் சொல்லட்டுமா? 5 இடத்துல திமுகவுடைய சாதனை பொதுக்குழு கூட்டம், பாதிக்கப்பட்ட பெண்களாக கூப்பிட்டு வந்து பேச வச்சிங்களா? இதாண்டா எங்கள் சாதனைன்னு. வெட்டுப்பட்ட விஏக்களையோ வெட்டுப்பட்ட இராணுவ வீரர்களையோ இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட நபர்களையோ கூப்பிட்டு வந்து பேசுனீங்களா? இதுதான் எங்கள் சாதனை பேச வச்சிங்களா?
ம்.
எவ்வளோ ஒரு கேவலத்தின் உச்சம் பாருங்கள். ஏற்கனவே கடலூர் மிதந்துக்கிட்டு இருக்கும் பொழுது மாசு இந்த பக்கம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார்?
ம்.
உதயநிதி உதய விழா.
உதயநிதிக்கு. ம்.
ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் அங்கே இருந்திருக்கணும். இன்றைக்கி மயிலாடுதுறையில் ஒரு பெண் பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வயிற்றை கிழிச்சிட்டு அந்த கட்டி இருக்குன்னு சொல்லி அந்த கட்டி வந்து குடலில் ஒட்டிருக்குன்னு ஆப்ரேஷன் பண்ண முடியாது என்னாலன்னு சொல்லிட்டு வயிற்றை தச்சு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. மாசம் இதை கொடுத்து இது வரைக்கும் ஏன் வாய் திறக்கல?
ம்.
இந்த செய்தி எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது, ஏன் மாசுக்கு தெரியல? அப்போ திமுக காரனுக்கு முட்டு கொடுத்துட்டு தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டு இப்படி வந்து புகழாடம் பாடிட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன தெரியும் நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு?
ம்.
உதயநிதி அவர்கள் வீரவசனம் பேசுனீங்களே, நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்டீங்களே, இப்போ சொல்லுங்கள் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் ஆட்சியில் நீங்கள் 200 கோடி 300 கோடி எடுத்து காரில் சிலட உங்கள்கிட்ட காசு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்னன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸில் கேமரா சிசிடிவி போட்டு பெற்றோர்கிட்ட ஐபிஐடியை கொடுங்க. பல பெற்றோர்கள் ஒரே நேரத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது எவனும் பிள்ளைங்கள் மீது கை வைக்க மாட்டான்னு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா சிசிடிவியே வேலை செய்யலை.
ம்.
புரிஞ்சா உங்களுக்கு?
ம்.
சிசிடிவி இருக்குன்னு தெரிஞ்சால் அவன் எவ்வளோ காலமாக வரான், எவ்வளோ காலமாக போகிறான், ஆடிக்காரு பென்ஸுக்காருன்னு எவன்லாம் வந்து பிள்ளைங்களை அப்படி மிரட்டி கூட்டு போய் பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க, நீண்ட நாளாக எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது, இது யாரோட பலத்தோடு நடந்துக்கிட்டு இருக்குது, அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து நினைக்கும் போதெல்லாம் அது நைட் நேரத்தில் காலேஜுக்குள்ளே போக முடியாது, கேம்பஸ்குள்ளே பொழுது ஒரு ரோட்டில் பிரியாணி விற்கிறவன் சாதாரணமாக போயிட முடியுமா சார்?
ம்.
நீங்கள் சாதாரணமாக பிரியாணி விற்கிறவன் சொல்கிறீங்க, சாதாரணமாக பிரியாணி விற்கிறவன் கேம்பஸ்குள்ளே போயிட முடியுமா நைட் நேரத்தில்? அந்த இடத்துல அந்த பொம்பளை பிள்ளைய அடித்து தரதரன்னு இழுத்துட்டு போகிறதெல்லாம் சாதாரணமாக நடக்க முடியுமா?
ம்.
அவன் ஒரே ஆளாக வந்திருக்கான் நடந்துனாக்கா பிள்ளைய ஒரு பொம்பளை பிள்ளைய அடித்து கட்டாயப்படுத்தி பாலியல் வன்புணர்வு பண்ணி தூக்கிட்டு போயிட முடியுமா? தூக்கிட்டு போயிருக்க முடியுமா?
பாஜக தலைவர் அண்ணாமலை சாட்டையடி போராட்டம் 6 முறை சாட்டை அடிச்சுக்க போறாராம்.
ம்.
திமுக அரசை அகற்றும் வரைக்கும் செருப்பு அணிய போவதில்லை. 48 நாள் விரதத்தை முருகனுக்காக அறிவிச்சிருக்கிறாரு. எப்படி ஒரு அரசை கலைக்கிறதுக்காக ஒரு விரதத்தை செய்வதும் சாட்டையால் அடிச்சுப்புங்கிறதையும் எப்படி பார்க்கறது?
அண்ணா இது ரொம்ப புதுசாக இருக்குண்ணே, அண்ணா இது ரொம்ப புதுசாக இருக்குது, இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி லிஸ்ட்லேயே பார்த்தேன்ற மாதிரி சாட்டையில் அடிச்சுக்க போகிறேன்றாரா, இல்லை சாட்டையை வச்சு அடிச்சுக்க போகிறாரா? சாட்டையை வச்சுனா நாம் தமிழில் ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சா என்ன சொல்லியிருக்காரு?
சாட்டையால் அடிச்சுப்பேன்னு சொல்லிடு 6 முறை.
அதுதாங்க, நாம் தமிழில் சாட்டைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சா இல்லை அவருக்கு அவரே சாட்டையை வச்சு அடிச்சுக்க போகிறாராமா?
அவருக்கு அவரே சாட்டையை வச்சு.
சூப்பர் சூப்பர். சரி, அவருக்கு அவரே சாட்டையை வச்சு அடிச்சுக்கிறாரு. திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலில் செருப்பு போட மாட்டார். இப்போ 2026 வரைக்கும் அண்ணாமலை செருப்பு போட மாட்டார், கரெக்டுங்களா?
ம். ம்.
இல்லை நீங்கள் ஆட்சியை வந்து உடனே அகற்ற போறீங்கன்னா ஒரு கேள்வி இருக்குது. அப்போ 2026க்கு முன்னாடி அண்ணாமலை செருப்போ ஷூவோ காலில் எதை போட்டாலும் என்ன செய்யலாம்ன்றதை அவரே சொல்ல சொல்லுங்கள். நம்பர் 1.
ம்.
2024 எலெக்ஷனுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சி இங்கே இருக்காதுன்னு சொன்னதும் அண்ணாமலை தான். அண்ணா எழுதி வச்சிங்கன்னா, அண்ணா எழுதி வச்சிங்கன்னா சொன்னாரா?
ம். ம். ம்.
இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி நடந்து போய் கொண்டே இருக்கிறது. இதில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாரு பாருங்க.
ம்.
முருகனுக்கு போய் வேண்டுதல் நடத்த போகிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதை விட்டுட்டு இப்போ இந்த பெண் பிள்ளைக்கு ஏற்பட்ட அவலம் இருக்குல்ல, இதை குறித்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கணும்.
ம்.
இதுதான் அறிவு சார்ந்த விஷயம். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு சிபிஐ உள்ளே கொண்டு வாங்க, தேசிய மகளிர் ஆணையத்தை உள்ளே கொண்டு வாங்க. ரெண்டையும் கொண்டு வந்து திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்டி அண்ணாமலை என்ன செய்யணாக்கா, தொடர்ச்சியாக 3 வருஷமாக எவ்வளவு பாலியல் குற்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேற்றப்பட்டிருக்கு, எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், எவ்வளவு மைனர் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், எவ்வளவு குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், இந்த லிஸ்ட்டை எடுத்து தொடர்ச்சியாக இந்த ஆட்சியுடைய அவலம் இந்த மாதிரி போய் கொண்டிருக்கிறது. எவ்வளவு இளம் விதவைகள் இங்கே உருவாகியிருக்கிறார்கள், எவ்வளவு கனிம வளங்கள் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது, எவ்வளவு ஆட்சி அதிகாரத்தில் வந்து மக்களை வந்து கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் முழுக்க. இப்போ ஒட்டுமொத்தமாக சாவு எண்ணிக்கை எவ்வளவு வந்து இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு, எத்தனை குடும்பங்கள் நிர்கதியாக நடுத்தர நிற்கிது. இந்த ஆட்சி தொடர்ந்தால் மக்களை வந்து இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே அதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறான்ற எல்லாத்தையும் டேட்டா பேஸ் எடுத்து மத்திய அரசிட்ட கொடுத்து மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தணும். இது எதுக்காக போகிற நாடகம் தெரியுமா? நாளைக்கு அமித்ஷா வராப்புல, நாளைக்கு அமித்ஷா வரும்போது சொல்லணும்ல, வா வாட்ட அரசியல்ரா இது, செருப்பு போட மாட்டியா ஆட்சி நடத்துகிற வரைக்கும், பா இப்படி ஒருத்தன் நான் பார்த்ததே இல்லையப்பா, இப்படி ஒரு புகழாரம் பாடுவதற்காக அமித்ஷா வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆடப்படக்கூடிய நாடகமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். சாட்டையால் அடிச்சுப்பேன் அப்படிங்கிறது ஒரு ஒரு அரசு ஒரு தலைவராக இருக்கிறாருன்னா அதுக்கு அழுத்தம் தர்றது, அதற்காக தொடர் போராட்டங்கள் செய்வது. சாட்டையில் என்ன அடிச்சுப்பேன் அப்படின்றது என்ன மாதிரியான அரசியலை நோக்கி அவர் கொண்டு போறாரு?
இல்லை திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்மளே செருப்பால் கூட அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? இவர் யாருக்கு ஓட்டு போட்டான்னு எனக்கு தெரியல 2000 முன்னாடி. ஆனால் வந்து இவர் சொல்லக்கூடிய விஷயம் சாட்டையில் அடிச்சுப்பேன், முருகருக்காக வந்து விரதம் இருந்து நான் வந்து கோயிலுக்கு போய் நான் வேண்டுவேன், இந்த ஆட்சி அகற்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன். ஓகே, 2020 வரைக்கும் போடாமல் இருக்கிறீங்களா, இல்லை 3 மாதத்துக்குள்ளே ஆட்சியை கழிச்சிட்டு செருப்பு போடுறீங்களான்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அண்ணாமலை அரசியலை நீங்கள் வேறு விதமாக ஒரு நெருக்கடி ஏற்படுத்தினாலும் கொஞ்சம் சால சிறந்தது. ஏன்னா உங்கள் கையில் வந்து மோடி இருக்கிறார், மத்திய அரசு இருக்குது, உங்கள் கையில் வந்து எல்லா அதிகார பலமும் உங்ககிட்ட இருக்கணும் பொழுது அந்த அதிகாரம் வைத்து சரியான முறையில் திமுகவுக்கு செக் வைக்கணும்.
ம்.
ஆனால் என்ன நடந்துக்கிட்டு இருக்குனாக்கா, ஜாஃபர் சாதிக்கு விசாரித்த அந்த வழக்கில் விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்த நபர் மாற்றப்படுகிறார், செந்தில் பாலாஜி விஷயத்தில் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கவர் மாற்றப்படுறார். திமுக சார்ந்து ஒவ்வொரு நபர்களாக பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை விசாரித்த எல்லா நபர்களும் அதில் வெளியில் போய்கிட்டே இருக்கிறாங்கன்னும் பொழுது இது நம்புவதற்கு உங்களுக்கு ஏதாவது பொருத்தமாக இருக்கா பார்த்தீங்களா?
ம்.
ஸோ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட நீங்களும் திமுகவும் ஏதோ சமரச போக்கில் செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு இன்றைக்கு இந்த விஷயத்தை பூதாகரமாகுதுன்னும் பொழுது இது டைவர்ட் பண்ணுறதுக்காக திமுக சொல்லி நீங்கள் செய்கிறீங்களான்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்.
திமுக வந்து ஏதோ ஒரு விஷயத்தை மடைமாற்ற பார்க்குறாங்க. அப்போ வந்து இப்போ அண்ணாமலை இதை பேசினா annamalai இந்த விஷயம் வந்து ப்ரொஜெக்ட் ஆகுமேறதுக்காக கண்டென்ட் என்ன? இந்த பொண்ணு இப்படி பாதிக்கப்பட்டிருக்கா, Audi காரில் வந்து மிரட்டினவன் யார், எத்தனை பேர் சேர்ந்து செய்கிறாங்க, எத்தனை வருஷமாக செய்கிறாங்க, ஏன் ஒட்டுமொத்த சிசிடிவி வேலை செய்யலை, இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டு கொண்டிருக்கார்கள், இந்த வழக்கை துரிதமாக நடத்தி இதிலேயாவது ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சி இனி நடக்காமல் இருப்பதற்காக சிறப்பு கவனம் கொண்டு வருவதற்கான எல்லா தீர்மானத்தையும் நிறைவேற்றுவதற்கான வழி பண்ணும் சட்டமன்றத்தில் வந்து சிறப்பு தீர்மானம் கொண்டு வாங்க நயினார் நாகேந்திரன் சொல்லி குறைந்தபட்சம் மைனர் பிள்ளைகள் மீது கை வச்சா முறையாக மருத்துவரை வச்சு ஆண் உறுப்பை அகற்றுவதற்கான எல்லா வேலையும் செய்வோம்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தணும். நீங்கள் வந்து உங்கள் கட்சி வெளியில் உட்காந்துக்கிட்டு சாட்டையில் அடிச்சுக்கிறத விட உங்கள் கோட்டைக்கு வெளியில் உட்காருங்க.
ம்.
உங்கள் கூட தான் உங்களுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கு இல்லையா? நாளைக்கு அமித்ஷா வராருல, அமித்ஷா கூப்பிட்டுட்டு போங்க சார். நீங்கள் அரசியல் பண்ணால் அப்படி தான் பண்ணணும். நீங்கள் அமித்ஷாவை கூப்பிட்டுட்டு கோட்டைக்கு வெளியிலையோ ஸ்டாலின் வீட்டு வாசல்லையோ போய் உட்காருங்க சார்.
ம்.
National news.
ம்.
மேபி இன்டர்நேஷ்னல் நியூஸாக கூட மாறும்.
ம்.
நீங்கள் அமித்ஷாவை கூட்டு கொண்டு போய் உட்காந்தீங்கன்னா, ஏன் உட்காந்தீங்கன்னு ஒரு விஷயம் எல்லாம் பார்ப்பான். இப்படி ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே பாலியல் அத்துமீறல் நடந்து கொண்டு இருக்கிறது, மிரட்டுறாங்க, அந்த பொம்பளை பிள்ளையை வந்து அடிப்படை சொல்கிறாங்க, எல்லாத்துக்கூடயும் அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, காலங்காலமாக இப்படி விஷயம் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னாக்கா மிகப்பெரிய செய்தி சார். இது வந்து யாருக்கெல்லாம் தலைவலி தெரியுமா? இந்தியா கூட்டணின்றதுனால ராகுல் காந்திக்கு தலைவலி.
ம்.
ஓடானி வெளியில ராகுல் காந்தி திமுக அதை கழட்டி விட்டுருவாரு.
ம்.
நீங்கள் இதை வச்சு பயங்கரமான ஒரு அரசியலை செய்ய முடியும்.
ம்.
அமித்ஷா கரெக்டாக நாளைக்கு வராரு, இந்த சம்பவம் இன்றைக்கி நடந்திருக்கு, கரெக்டாக அதை யூஸ் பண்ணி ஒரு அரசியல் பண்ணீங்கன்னு வச்சுங்க, செம்ம நெருக்கடி கொடுக்கலாம். நாளைக்கு ஆட்சி நீங்கள் சொன்ன மாதிரி பட்டுன்னு ஆட்சியை மாற்றத்துக்கான எல்லா வேலையும் அமித்ஷா வந்து உட்கார்றாரு, பெரிய ஒரு இஷ்யூ ஆகும். கவர்னர் கண்டிப்பாக அங்கே உடையான் தான் நிற்கணும். அந்த இடத்துல உங்களுடைய கட்சி நபரில் வர வைங்க, நாளைக்கு அது பெரிய ஒரு போராட்டமாக அப்படியே கன்வெர்ட் பண்ணுங்கள், நெருக்கடி ஏற்படுத்துங்க. அதுதான் புத்திசாலித்தனம்.
ம்.
சாட்டையை வச்சு அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்கிறது சால சிறந்தது கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது, குற்றவாளிகளினுடைய கூடாரமாக திமுக இருக்கு அப்படின்றாரு. இது கட்சிகள்ல ஒரு ஒரு பரந்து விரிந்த கட்சிகள்ல இப்படி பல பேர் இருப்பாங்க, பல பேர் இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுறவங்க இருப்பாங்க. அதை வச்சு ஒட்டுமொத்த குற்றவாளி கூடாரம்னு திமுக சொல்வது எந்த வகையில சரியா இருக்கும்?
எந்த வகையில் சரியாக இருக்கும்னா, இது வரைக்கும் பார்த்தா செந்தில் பாலாஜியோட தம்பி இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. செந்தில் பாலாஜி தியாகியாக மாற்றப்பட்டிருக்கார்.
ம்.
ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் மூலமாகத்தான் உலகம் முழுக்க சர்வதேச நாடுகளுக்கு மெத் என்ற ஒரு விவகாரம் கடத்தப்பட்டது.
ம்.
இன்றைக்கு திமுக காரன் இந்த வேலையை பார்த்துருக்கான். ஏற்கனவே திமுக காரன் பிரியாணி கடைக்குள்ள பூந்து ஒருத்தனை அடித்து ஸ்டாலினே நேரடியாக போய் மன்னிப்பு கேட்ட வரலாறும் இங்கே இருக்குது. அப்படின்னும் பொழுது கூடாரமாக தானே மாற்றி வச்சுருக்கீங்க. இல்லாட்டி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஏன் இப்படி பேசுகிறான்?
ம்.
இவன் வந்து எந்த தைரியத்தில் பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கிறான்?
ம்.
இதில் கேவலம் என்னன்னாக்கா, எஃப்ஐஆர் காப்பி வெளியில் விட்டுருக்கீங்க.
ம்.
எப்படி நீங்கள் எஃப்ஐஆர் காப்பி வெளியில் விடலாம்?
என்ன நோக்கமாக இருக்கும்?
எஃப்ஐஆர் காப்பியில் அந்த பெண்ணுடைய பெயர், முகவரி வந்திருக்கு, முகவரி தெரிஞ்சிருக்கு.
வரக்கூடாது. ம்.
அந்த பெண் அந்த நேரத்தில் அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ்ன்ற தகவல் வெளியில் வருது. எப்பட்றா நீங்கள் சொல்லுவீங்க வெளியில் இதை? என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அப்போ அந்த பொண்ணு பாலியல் வன்புணர்வு பண்ணல, அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் இருந்துச்சு,
ம்.
வேறு சம்பவம் நடந்திருக்குன்னு திட்டமிட்டு மடைமாற்றுவதற்காக நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கனாக்கா, தேசிய மகளிர் ஆணையம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
இதுக்குள்ளே வர வேண்டியது தேசிய மகளிர் ஆணையம் தான் முதல்ல வரணும்.
ம்.
காலேஜ் கேம்பஸ்குள்ளே அடித்து ஒரு பொம்பளை பிள்ளையை இழுத்துட்டு போய் இன்னொருத்தனுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி பேசி தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது அண்ணா பல்கலைக்கழகம். அண்ணா உள்ளே பூந்தவன் திமுக காரன். ரெண்டையும் பொருத்தி பாருங்கள், உங்களுக்கு யதார்த்தம் என்னன்னு புரியும்.
ம்.
அப்போது எப்படி இதை இவனால் அரங்கேற்றம் பண்ண முடிஞ்சிருச்சு இத்தனை ஆண்டு காலமாக? அப்போது முறையாக இந்த வெளியிட்ட இந்த எஃப்ஐஆரை வெளியிட்ட ஒரு காவல் ஆய்வாளருடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்க சாத்தியமில்லை.
ம்.
அவரை முறைப்படி சஸ்பெண்ட் பண்ணணும், அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்.
ம்.
இல்லை யாரை வந்து யார் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் வந்து அவர் இதை வெளியிட்டான்றதை சொல்ல வைக்கணும்.
ம்.
கஸ்டடியில் எடுத்து சொல்ல வைங்க. இல்லையா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வழக்கு வந்து தமிழ்நாடு அரசு கையில் இருக்க வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு எட்டப்படாது. இது பொள்ளாச்சியை விட மிக பயங்கரமாக போகிற மாதிரி தெரியுது. இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றணும்.
ம். இல்ல, எந்த அடிப்படையில் இது வந்து பல பேர் இருப்பாங்கிறத எந்த எந்த அனுமானத்துல சொல்றீங்க? பொள்ளாச்சி விட இது பயங்கரமானதுன்னு.
பொள்ளாச்சியை விட பயங்கரமானதுன்னா அவர் மொபைலில் 20 வீடியோக்கள் இது போல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அவன் பாலியல் குற்றச்சாட்டு செஞ்சிருக்கிறான், பல வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்க நபர்.
ம். பல வழக்குகள் இருக்கு.
அந்த பொண்ணை நல்லா யோசிச்சு பாருங்கள் சார், வெல் பிளான்டு இல்லாமல் நீங்கள் எதர்ச்சியாக போய் அந்த நேரத்தில் எதர்ச்சியாக 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாக்கா நீ டக்குன்னு பாலியல் வன்புணர்வு செய்கிறேன்னா ஓகே, எப்படி இன்னொருத்தன் Audi காரில் வந்து வெயிட் பண்ணி உன்னை கூப்பிடுவான், பொண்ணை கூப்பிட்டு வர சொல்லி இருங்க நான் பேசியிருக்கேன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம். ம்.
அப்போ திட்டமிட்டு வெல் பிளான்டாக ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. யூனிவர்சிட்டிக்குள்ளே இதே போன்ற வேலையை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதிகார மையத்தோட துணையோடும் அங்கே இருக்கக்கூடிய நபருடைய துணையோடையும் தொடர்ச்சியாக செய்கிறதுனால தான் இது மாட்டினா ரொம்ப பெரிய பூதாகரமாக போகணும். சிசிடிவி வேலை செய்யலன்றீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் உங்களுக்கு வேலை செய்யாது, ஹார்ட் டிஸ்கில் நேரம் மாற்றிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்.
அப்படின்னும் பொழுது இது திட்டமிட்டு பல காலமாக போகிறதுனால இது உள்ள தேசிய மகளிர் ஆணையம் வரணும், இந்த காவலர் மீது நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணணும், இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படணும்.
ம்.
இந்த கேவலமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு சொல்லி வெக்கமில்லாமல் பேசுகிறார்ல முதலமைச்சர், அவர் ஏன் சார் இது வரைக்கும் பதில் சொல்லலை?
ம்.
இந்த பாலியல் வன்புணர்வு குறித்து ஸ்டாலின் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, பார்த்தீங்களா?
ம்.
பார்த்தீங்களா? பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது இதுதானே.
ம்.
என்ன சார் அவரை பற்றி அவரே எப்படி போட்டிருக்காரு? இல்லை, இது பொருந்தும் இல்லையா? ஏன்னா அவர் 17 வயது இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது குறித்து அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டு அவர் போட்டிருக்காரு ட்விட்டரில்.
ம். ம்.
2018 அவர் இந்த பதிவை போட்டிருக்காரு.
ம்.
அப்போ இப்போ என்னவா சொல்ல வராரு? இப்போ அவரை நாங்கள் என்னவா பார்க்கணும்?
ம்.
அதை அவரே புரிய வச்சிட்டா பரவாயில்ல எனக்கு.
இல்ல, அப்ப அப்புறம் அவரு வந்து முந்தைய ஆட்சி காலத்தை நோக்கி சொன்னது தானே அது.
பொதுவான, அதாவது ஒரு குற்றம் நடந்ததுக்கு அவர் சொன்னது பாலியல் வன்புணர்வு நடந்தோடனே அப்போ பேய்கள் ஆட்சின்னு சொன்னார்னாக்கா, அப்போ இப்போது யாரை பேய்களை ஒரு பேயாக பார்க்குறதா ரெண்டு பேயாக பார்க்குறதா, யாரை பார்க்கணும் யாரை பார்க்கக்கூடாதுன்னு அவர் தானே விளக்கம் கொடுக்கணும்.
ம்.
பொருந்தும்ல சார் எல்லாத்துக்கும். இது வந்து பொதுமக்களுடைய கேள்வியாக நான் கேட்குறேன்.
ம்.
அவங்க கேட்ட கேள்வி தான் இது. பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று இதுதானேன்னு சொல்லிட்டு தர்மபுரியில் 17 வயது இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது, உயிரிழந்த கொடூரம் செய்தி அறிந்து துயரமுற்றேன் அப்படின்ட்டு இந்த பதிவை அவர் போடுறாரு.
ம்.
அப்போ தொடர்ச்சியாக அவர் ஆட்சியில் இவ்வளோ விஷயம் நடந்து கொண்டு இருக்கிறார், அதெல்லாம் அவர் காதில் கேட்கவே இல்லையே. ஏன் துணை முதலமைச்சர் ஏன் அது குறித்து பேசலை?
ம்.
பிரியங்கா காந்தி கூட சேர்ந்துக்கிட்டு கனிமொழிக்கு அம்பேத்கர் ஃபோட்டோ எடுத்து சுற்றுறீங்கல்ல, உங்கள் அண்ணா ஆட்சியில் தான் கள்ளச்சாராயம் மாறணும் இது போல் விஷயம் நடக்குதுன்னு பிரியங்கா காந்தி கிட்ட சொன்னீங்களா? தெரியுமா? தெரிஞ்ச பிரியங்கா காந்தி உங்களை கிட்ட சேர்ப்பாங்களா?
இல்ல, பெண்களுடைய பாதுகாப்பில் சமூகத்தினுடைய ஒவ்வொருவருடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்காங்க.
என்னன்னு
சமூகத்துக்கே ஒரு பொறுப்பு இருக்கு பெண்கள் பாதுகாப்புல அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்காங்க.
ஏன் திருமாவளவன் நடத்தின பூர்ண மதுவிலக்கு விஷயத்தில் நீங்கள் ஏன் வந்து கலந்துக்கல? திருமாவளவன் நடத்தின மாநாடு பூர்ண மதுவிலக்காக நடத்தின விஷயத்தில் நீங்கள் ஏன் கலந்துக்கல? உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? நீங்கள் தானே இளம் உதவிகள் அதிகமாக உற்பத்தி ஆகிறான்னு சொன்னாங்க. உங்கள் அண்ணா ஆட்சியில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. காலங்காலமாக கொலைகள் கற்பழிப்புகள் நடந்து கொண்டே ஒரு பக்கம் இருக்கிறது.
ம்.
இது என்ன விதை? பூசணி விதை. இதை போட்டால் பூசணிக்காய் முளைக்கும். இது என்ன வெள்ளரி விதை? இதை போட்டால் வெள்ளரிக்காய் முளைக்கிற மாதிரி இங்கே ஒரு பழக்கம் பழக்கி வச்சுருக்காங்க. இது என்ன கொலை? அரசியல் கொலை.
ம்.
அரசியலுக்காக நிகழ்த்தப்படக்கூடிய அரசியல் கொலை. பதிவு வச்சிட்டாங்களா மனசில் நமக்கு?
ம்.
அப்போ காலங்காலமாக கொலைகள் அரசியல் கொலைன்ற பேரில் ஒரு பக்கம் ஒரு கொலை நடந்து கொண்டிருக்கிறது. பாலியல் வன்புணர்வு வந்து தொடர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது பல வகையில் பல விதமாக மாறிக்கொண்டே போகிறது.
ம். சரி, இப்போ அரசு இந்த மாதிரி விஷயங்களை என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? இந்த மாதிரி தொடர் பாலியல் குற்றங்களை தடுக்கிறதுக்கு ஒரு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும்?
சிறப்பு சட்டம் போடுங்க. சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து எதிர்கட்சியுடைய துணையோடு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்கள். மைனர் பிள்ளைகள் மீது, எல்லாத்துக்கும் வேண்டாம், ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மைனர் பிள்ளைகள் மீது பாலியல் வன்புணர்வு செய்யக்கூடிய நபருடைய பிறப்புறுப்பு மருத்துவரால் அகற்றப்படும். 4 பேருக்கு செய்யுங்க.
ம்.
எவன் தொடுறான்னு நான் பார்க்குறேன். நீங்கள் செஞ்சுட்டா சட்டத்தோடு போயிடும். பாதிக்கப்பட்டவன் குடும்பத்தில் உள்ளவன் செஞ்சானாக்கா அது வன்முறையாக போயிடும்.
சட்ட ஒழுங்கு. ம்.
ஏற்கனவே நீங்கள் அப்படி தான் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க. உங்கள் மேலே சேத்தை தூக்கி அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க. இந்த மாதிரி நடந்து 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 தான் பார்த்தீங்கன்னா ஹிட்லரு, முசோலினிலேருந்து இலங்கை வரைக்கும் எப்படி நடந்துச்சு நீங்கள் பார்த்தீங்க. மக்களை என்ன செய்ய நீங்கள் தூண்ட போகிறீங்களா, இல்லை நீங்களே சட்டம் போட்டு செய்ய போகிறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஸ்கூலு காலேஜில் கேமரா போடுங்க. ஐபிஐடி பெற்றோர்கிட்ட கொடுங்க. ஐபிஐடி பெற்றோர்கிட்ட இருந்தால் இன்ன வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில் சிசிடிவி வேலை செய்யலன்றது கம்முன்னு எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்குமா, தெரிய வந்திருக்காதா?
ம்.
எல்லா பெற்றோர்ட்டையும் கொடுத்துருந்தா இவ்வளோ காலமாக வேலை செய்யலைன்னு உடனே நடவடிக்கை எடுத்துருப்பாங்களா, எடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ கொடுக்காம இருந்தாலும் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. கொடுங்க, சிசிடிவி வைங்க.
ம்.
இதுதான் சார் எளிய முறைக்கு தீர்வு. குடிச்சிட்டு அக்கப்போர் பண்ணுறான் பாருங்க, அதை தடுக்கணும்னாக்கா 3 மணி நேரம் தான் டாஸ்மாக் இருக்குது. பயோமெட்ரிக் கொண்டு வாங்க. ஒரு முறை கொண்டு போய் வச்சாக்கா அடுத்து திருப்பி அவன் கைரேகை வச்சா 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகணும். சின்ன சின்ன பசங்க சரக்கு வாங்கி குடிக்கிறாங்கல்ல, நிப்பாட்டப்படும். அளவான குடி தான் இங்கே கொடுக்கப்படும். அப்படின்னும் பொழுது பெரிய மாற்றம் ஏற்படும். கொரோனா பீரியடில் மூணு எல்லாம் மூடிட்டு தானே சார் இருந்தான்.
ம்.
அப்போது சட்டத்தை கடுமையாக கொண்டு வர்றது மூலம் தான் இதை சரி செய்ய முடியும்.
ம். ம்.
அப்படி சரி செய்ய முடியல, நீங்கள் இந்த மாதிரி நபர்களை வளர்த்து விட்டீங்கனாக்கா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நாளைக்கு எங்கே வேணாலும் வந்து நிற்பான். அன்னைக்கு தான் உங்களுக்கு வழி புரியும்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.